வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ள உத்தேச வேட்பாளர் பட்டியலை தயாரித்துள்ள திமுக தலைமை பல்வேறு கட்ட ஆய்வுகளுக்கு பிறகு முறைப்படி அறிவிக்க உள்ளது. அதற்கு முன்னதாக விருப்ப மனு தாக்கல், நேர்காணல் போன்ற நடைமுறை வழக்கத்தில் இருக்கிறது. இந்த சூழலில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும், குறிப்பாக இளைஞரணியினருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று அமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் வலியுறுத்தி வருகிறார். திமுக இளைஞரணியில் மாநில செயலாளராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கு அடுத்து துணை செயலாளர்கள் 9 பேர் நியமிக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றனர். இதில் இளைஞரணி துணை செயலாளராகவும் உதயநிதியின் விசுவாசியாகவும் இருக்கும் வழக்கறிஞர் எஸ். joel தூத்துக்குடியை சேர்ந்தவர். இவர் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட ஆர்வமாக உள்ளார். தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட விருப்ப மனுவும் தாக்கல் செய்வார் என தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் தூத்துக்குடி தொகுதியை பொறுத்தவரை இம்முறையும் திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான கனிமொழிதான் மீண்டும் போட்டியிடப் போகிறார். அவரை தவிர வேறு யாருக்கும் வாய்ப்பு வழங்கப்படாது என்று தூத்துக்குடி திமுகவினர் உறுதியாக கூறி வருகின்றனர். இச்சூழலில் kanimozhi இம்முறை தென் சென்னை தொகுதியில் போட்டியிட வாய்ப்புகள் அதிகம் என்றும், சென்னையில் வெற்றி பெற்று எம்பியாக இருக்கும்போதுதான் மாநில நிர்வாகிக்கான அந்தஸ்து உயரும் என்றும் ஒரு தரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி தொகுதியின் எம்பியாக இருப்பது அவர் ஒரு மாவட்டத்தின் எம்பி என்ற குறுகிய வட்டத்துக்குள் வந்துவிடுவார். எனவே இம்முறை அவர் தலைநகரில் போட்டியிட கட்சி தலைமை வாய்ப்பளிக்கும் என்று ஒரு தரப்பு கூறுகிறது. அதே நேரத்தில் தூத்துக்குடி தொகுதியில் மண்ணின் மைந்தரான வழக்கறிஞர் எஸ். ஜோயலை நிறுத்தினால் எவ்வித சர்ச்சைகளின்றி வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு என்று இளைஞரணியினர் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். தென் மாவட்டத்தில் உதயநிதி ஸ்டாலினின் நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருக்கும் வழக்கறிஞர் ஜோயலுக்கு இம்முறை போட்டியிட வாய்ப்பு கேட்டு தலைமையிடம் உதயநிதி ஸ்டாலின் அழுத்தம் கொடுப்பார் என்றும் திமுக இளைஞரணியினர் கூறியுள்ளனர். கடந்த தேர்தலில் கனிமொழிக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பு வந்ததோ அதே அளவுக்கு இம்முறையும் எதிர்ப்பு வரும் என்று உள்ளூர்காரர்கள் பேசுகிறார்கள். தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட தூத்துக்குடி மண்ணின் மைந்தருக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற குரலும், தென் மாவட்டங்களில் nadars சமுதாயத்தினர் தொடர்ந்து ஜெயிக்கும் தொகுதியாக விளங்கும் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியை மாற்று சமுதாயத்தினருக்கு வழங்கும் முடிவை கைவிட வேண்டும் என்று முக்கிய அரசியல் கட்சிகளுக்கு nadars சங்க பிரமுகர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். கடந்த முறை தேர்தலின் போது திமுக வேட்பாளராக களத்தில் நின்ற கனிமொழியை எதிர்த்து பாஜக வேட்பாளராக போட்டியிட்ட தமிழிசை சவுந்தரராஜன் ஆதரவாளர்கள் கனிமொழிக்கு எதிராக பரப்புரை மேற்கொண்டனர்.
அதாவது தூத்துக்குடி மக்களுக்கு யார் வேண்டும், சாதி nadars தமிழிசையா, பாதி nadars கனிமொழியா என்ற பிரச்சாரம் நடத்தப்பட்டது. இதற்கு பதிலடியாக அப்போது தமது சமூக வலைதள முகப்பு பக்கத்தில் பனைமரங்கள் படத்தை பதிவிட்டு தமக்கும் பின்னணி இருக்கிறது என்பதை kanimozhi வெளிப்படுத்தினார். பிறகு அந்த பனைமரங்கள் படத்தை kanimozhi மாற்றிவிட்டார். இந்த நிகழ்வை சுட்டிக்காட்டி சில மாதங்களுக்கு முன்பு தெலுங்கானா ஆளுநராக இருக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் கனிமொழியை கடுமையாக விமர்சித்திருந்தார். அதாவது, இலவச பனங்காய்களை தலையில் சூட்டிக்கொள்ளும் வாரிசு குருவிகள் அல்ல நாங்கள், பனை விதைகளாய் மண்ணில் புதைந்து தானே வளர்ந்து உருக்கேறிய பனைமரங்கள் நாங்கள் என்று தமிழிசை சவுந்தரராஜன் காட்டமாக கூறியிருந்தார். பாஜகவினர் சமூக ரீதியாக கனிமொழியை சீண்டினாலும் அவரை சமூக ரீதியாக தனிமைப்படுத்த முடியாது. காரணம், தூத்துக்குடி மாவட்டத்தின் இரு அமைச்சர்களான கீதா ஜீவனும் அனிதா ராதாகிருஷ்ணனும் கனிமொழிக்கு இரு கரங்களாக இருக்கிறார்கள். தூத்துக்குடி மேயர் ஜெகன் பெரியசாமியும் கனிமொழியின் தீவிர விசுவாசியாக இருக்கிறார். இவர்கள் மூவரும் பெரும்பான்மை nadars சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே நாடாளுமன்ற தேர்தல் வருவதையொட்டி தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு மறைந்த தினத்தந்தி அதிபர் பத்மஸ்ரீ சிவந்தி ஆதித்தனார் பெயரை சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை எம்பி kanimozhi ஆதரவுடன் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் எழுப்பியுள்ளார். தமிழக மீன்வளத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான அனிதா ராதாகிருஷ்ணன் nadars சமூக வாக்குகளை ஒருங்கிணைக்கும் நோக்கில் சிவந்தி ஆதித்தனார் பெயரை தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னெடுத்து செல்கிறார். தூத்துக்குடி தொகுதியில் kanimozhi மீண்டும் வெற்றி பெற்று மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் kanimozhi மத்திய அமைச்சராவார். தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு சிவந்தி ஆதித்தனார் பெயர் சூட்டப்படும் என்று அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனின் ஆதரவாளர்கள் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் இம்முறை திமுக வேட்பாளராக போட்டியிடப் போவது தற்போதைய எம்பி கனிமொழியா அல்லது திமுக இளைஞரணி துணை செயலாளர் வழக்கறிஞர் ஜோயலா என்பது இன்னும் சில நாட்களில் தெரியவரும்.